Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த மாலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னா, நம்ம சிறு பிள்ளைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குழந்தைகளை பற்றி நம்முடைய வேதம் என்ன சொல்லுகிறது, இந்த காரியத்தை வைத்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இந்த குழந்தைகள் யார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வேதத்தின்படி குழந்தைகள் கர்த்தரால் வருகின்ற சுதந்திரம். இந்த குழந்தைகளை கர்த்தர் உங்களை நம்பி கொடுக்கும் பொழுது, கணவன் மனைவியாகி நீங்க இருக்கிறீங்க, உங்களை நம்பி கர்த்தர் இந்த பிள்ளையை கொடுக்கும் பொழுது, இந்த பிள்ளைக்கான முக்கியத்துவத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொடுக்கிறீங்களா அப்படின்ற முதலாவதாக நான் கேள்வியாகவே இதை வைக்கிறேன். பிள்ளைகள் வளருகின்ற வரைக்கும் அவர்களுக்கான முக்கியத்துவம் வீட்டில் இருக்கும். பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அவர்களுக்கு பொறுப்புகள் கொடுப்போம். இந்த இடத்துல பள்ளிக்கு போக வேண்டி இருக்கும், ஏதோ ஒரு கேம்ல விளையாண்டு பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டி இருக்கும். பிள்ளைகள் இந்த விஷயத்துல தோத்துட்டா இன்னைக்கு பெற்றோர்கள் அவ்வளவு எரிச்சல் படுகிறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல. நல்லா கவனிக்கணும் பெற்றோர்கள். உங்க பிள்ளைகளின் மேல உங்களுக்கு கோபப்படுகிறதுக்கு உரிமை இருக்கிறது. உங்க பிள்ளைகளை நீங்கள் தண்டிப்பதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் உங்க பிள்ளைகளின் மீது எரிச்சல் உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னு சொன்ன அப்படின்னா, இந்த எரிச்சல் பிசாசினுடைய குணமா இருக்கிறதுங்கிற விஷயத்துல பெற்றோர்கள் நீங்க மிக கவனமா இருக்கணும். நன்றாக இதை புரிந்து கொள்ளுங்கள். எரிச்சலுக்கும் கோபத்துக்கும் வித்தியாசம் உண்டு. கோபம் என்கிறது எப்ப வரும் அப்படின்னா, பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது கோபம் வந்துரும். அதை நம்ம அடிச்சிருவோம். அதற்கப்புறம் நம்ம பிள்ளையை சமாதானப்படுத்த வேண்டும். பிள்ளையை சமாதானப்படுத்த பெற்றோர்கள் கடமைப்பட்டவர்கள். இன்னைக்கு யாருமே பிள்ளைகளை என்ன பண்றதில்ல, சமாதானப்படுத்துகிறது இன்னைக்கு குடும்பத்திலே குறைந்து விட்டது. பிள்ளைகள் தெரியாம பண்ணுவாங்க, அறியாம பண்ணுவாங்க. அதை மனதில் வைத்து கொண்டு ஒவ்வொரு முறையும் பிள்ளைகள் முன்னாடி சொல்லி சொல்லி நீங்க காட்டுறீங்கல்ல, அது மிகப்பெரிய தப்புன்னு சொல்லி இன்றைக்கு கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் இதை உங்ககிட்ட சொல்றாரு. நீங்க முகமுகமா கர்த்தர் உங்களோட பேசிட்டு இருக்கிறாரு. தயவு செஞ்சு இந்த காரியத்துல பெற்றோர்கள் கவனமா இருக்கணும். பிள்ளைகள் தவறு செய்தால் அதை கண்டித்து அதை தப்புன்னு உணர்த்தணுமே தவிர, மீண்டும் ஒரு முறை அவர்கள் வேற விஷயத்துல உங்களிடத்திலே மாட்டிக்கொள்ளும் பொழுது அந்த பழைய தவறை இழுத்து வச்சு நீங்க பேசக்கூடாது. இன்னைக்கு பல பெற்றோர்கள் இந்த காரியத்தை நீங்க பேசுறீங்க. அதனால பிள்ளைகள் உங்கள் மீது அன்பு இல்லாமலேயே வளர்கிறது அப்படின்ற விஷயத்தை கூட இன்னைக்கு பெற்றோர்கள் புரிந்து கொள்ள முடியாம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை இன்னைக்கு மொபைல் போனுக்கு கொடுக்குறீங்க.
உங்க மொபைல் போன் உங்களை காப்பாத்தாது. வயசாச்சு அப்படின்னா உங்க மொபைல் போன் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகாது. உங்க மொபைல் போன் உங்களோடு பேசாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அன்பை சரியாக கொடுக்காமல் வயதானதுக்கு அப்புறம் பிள்ளைகளை நினைத்து வருந்துவதோ பிள்ளைகளுக்கு சாபம் கொடுப்பதோ ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற விஷயத்த நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பல பெற்றோர்கள் பிள்ளைகளை கை பிடிச்சி ரோடு கிராஸ் பண்ணிட்டு போறாங்க. அப்ப கூட மொபைலை பார்த்து தான் கூட்டிட்டு போறாங்க. அந்த குழந்தைக்கு இந்த ரோட்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா? கொஞ்சமாவது பெற்றோர்கள் நீங்க யோசிக்கணும். இன்னைக்கு குழந்தை இல்லாமல் எத்தனையோ பேர் அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த ஆத்துமாக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுமா சொல்லாதா? இந்த காரியத்தை நான் முன் வைக்கிறேன். அதனால பிள்ளைகளை நீங்க தயவாய் நீங்க நடத்தணும், அன்பா நடத்தணும், கனிவா நடத்தணும். கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிங்க. 24 மணி நேரமும் 7 நாட்களும் நான் என் பிள்ளையை கடிந்து கொண்டுதான் இருப்பேன், கண்டிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைத்தீங்கன்னா, இதே நினைப்ப நம்ம கர்த்தராகிய ஆண்டவர் நினைச்சா நம்ம நிலைமை என்ன அப்படின்றத ஒரு முறை பெற்றோர்கள் யோசித்து பார்த்து பிள்ளைகள் மேலே வெறுக்காதீங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை சரியா கொடுங்க. குடும்பமா உக்காந்து பேசுங்க. குடும்பமா உக்காடுறீங்க, ஆளுக்கு கையில ஒவ்வொரு போன் இருக்குது, எல்லாமே தனித்தனியா இருக்கிறோம். உங்க பிள்ளைகளை பிரிக்கிறதுல பிசாசு முனைப்போட செயல்படுகிறான் என்கிற காரியத்தை தயவு செஞ்சு நீங்க மறந்துட வேண்டாம். அது போனாக இருக்கலாம், அது டிவியாக இருக்கலாம், அது கேமாக இருக்கலாம். இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு வார்த்தையை சொல்றேன் கேளுங்க. சாப்பிடும்போது பெற்ற தாயுடைய முகத்தை பார்த்து சாப்பிடுகிற பிள்ளைகள் இன்னைக்கு குறைஞ்சிட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது கையில ஒரு மொபைல் போனை தூக்கி கொடுத்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. எப்படியாவது என் பிள்ளை சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறாங்க. அது சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறது தவறு இல்லை. ஆனால் அந்த மொபைல் போனை கொடுத்து நீங்க உங்க குழந்தைகளையே நீங்க வளரும் போதே இந்த மொபைல் போனுக்கு அடிமைத்தனத்தோட தான் வளர்க்குறீங்க அப்படின்ற விஷயத்த ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால தயவு செஞ்சு இந்த காரியத்தை நீங்க பிரேயர்ல வச்சாதான் இதற்கான விடை கிடைக்குமே தவிர, நான் என் குழந்தையை நான் பார்த்துக்குவேன், நான் என் குழந்தையை மாத்திருவேன், பெருசானா இந்த மொபைல் போன்ல இருந்து வெளியில வந்துருவான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கனவு காணுகிறீர்கள். உங்க குழந்தையினுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் உங்க குழந்தை என்ன செய்கிறதோ அதற்கு பெற்றோர்கள் பாத்திரவான்களாய் இருக்கிறார்கள்ங்கிற விஷயத்த நீங்க மறந்துட வேண்டாம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.